எவ்வளோ சூப்பராக நம்ம கையில் வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். கையில் அப்படியே ரொம்ப ஒட்டிருங்க. அதனால் நீங்கள் க்ளவுஸ் போட்டு தான் கண்டிப்பாக இதை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும். கையில் அந்த அளவுக்கு கலர் வந்து பிடிக்கும். அதேமாதிரி நம்ம முடியிலையும் சூப்பராக பிடிச்சி வெள்ளை முடியெல்லாம் நல்லா வந்து மாற்றி கொடுக்கும். எப்படி இருக்கு பாருங்கள் ஹேர் டை. நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் கையிலேயே காட்டுறீங்க, ஹேரில் அப்ளை பண்ணி காட்ட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் என்னுடைய ஹேரில் நான் இதை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிட்டும் காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு என்னுடைய ஒயிட் ஹேர்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு வீடியோ வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இதை நான் எப்படி அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும்.
நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இடிக்கல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா 5 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஹேர் டைக்கு. நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இப்போ அந்த 5 பல்லையும் லைட்டாக அந்த மாதிரி தட்டிக்கலாம். நைஸாலாம் அரைக்கணுன்றதில்ல, இந்த மாதிரி தட்டிக்கலாம். இது எதுக்காக நம்ம இந்த ஹேர் டையில் சேர்க்குறோம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம தட்டியாச்சு. இப்போ நம்ம இந்த 5 பல் பூண்டையும் இந்த பவுலில் போட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் என்ன டீ தூள் யூஸ் பண்ணுறோமோ அந்த டீ தூள் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அலம்பி ஊற்றிக்கலாம். நம்ம எதுக்காக பூண்டு இதில் சேர்த்துருக்கோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக நம்ம அந்த பூண்டை சேர்த்துருக்கோம். நிறைய பேர் வந்து மருதாணி யூஸ் பண்ணுறதுனால தலைவலி வருது, சளி பிடிக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து பூண்டு வந்து ஒரு 5 பல்ல எடுத்து இந்த டிகாஷனோட தட்டி போட்டு ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. உங்களுக்கு எந்த விதமான தலைவலியோ அல்லது காய்ச்சலோ அல்லது ஒத்துக்காமல் போகிறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாது. அதனால நம்ம பூண்டு வந்து இதில் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம இதை நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வச்சு இந்த டிகாஷனை வந்து வடிகட்டி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதேமாதிரி டீத்தூள் வந்து சேர்க்கறதுக்கு யோசிக்காதீங்க. உங்களுக்கு எவ்வளோ சேர்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் டீத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நல்ல ஒரு பிளாக் கலர் அருமையாக கிடைக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிகாஷன் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நமக்கு கொஞ்சம் சுண்டி வந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த பூண்டும் அதில் வெந்து அதனோட எசன்ஸும் அதில் இறங்கும் உங்களுக்கு.
நீங்கள் இந்த பூண்டை வந்து இப்படியும் பயன்படுத்தலாம், இந்த டிகாஷனோடையும் போட்டு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிற ஹேர் டையோட கூட தாராளமாக நீங்கள் போட்டு பயன்படுத்தலாம். அது எப்படி நம்ம டையோட பயன்படுத்துறது அப்படின்றத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த டிகாஷன் கலரே மாறிடுச்சு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் கலர். இப்போ இது அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அடுத்து ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ இதில் வந்து நம்ம மருதாணி இலைகள் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக பொடி கிடைச்சா கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து நல்ல பொடியாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த பக்கம் டிகாஷன் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து நம்ம பொடி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்குகிற பொடி வந்து இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வந்து நிறம் கொடுக்கும். இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பூண்டு இன்னொரு விதமாக ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன்ல, அதையும் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ இந்த மருதாணி கூடயே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, லெமன் இருந்துச்சுன்னா ஒரு ஆஃப் லெமனை வந்து இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் லெமன்லாம் தாராளமாக நான் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா சேர்த்துக்கலாம். எந்த விதமான உங்களுக்கு சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. நிறைய பேர் கேட்குறீங்க லெமன் சேர்த்தா எனக்கு வந்து சளி பிடிக்கும், தலைவலி வந்துரும்க்கா அப்படிலாம் சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதுவுமே பண்ணாது. அது மட்டும் இல்லை, நம்ம டிகாஷனே சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ லெமன் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்து இது கூட நம்ம டிகாஷன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெது வெதுன்னு இருக்கும்போதே நீங்கள் இந்த டிகாஷனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதனால ஒன்றும் இல்லை. பூண்டை வந்து நீங்கள் இந்த டிகாஷனோட ரெடி பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து நீங்கள் இந்த மருதாணியை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு 5 பல்லு பூண்டு நம்ம எப்படி டிகாஷனில் ஆட் பண்ணமோ அதே மாதிரி நீங்கள் 5 பல்லு பூண்டையும் தட்டிட்டு இதில் வந்து ஆட் பண்ணி நீங்கள் வச்சிடலாம் தாராளமாக. மருதாணி நீங்கள் வாங்கும்பொழுது நல்ல மருதாணியாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். அது மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தாராளமாக நீங்கள் இலைகள் கூட சூப்பராக சேர்த்துக்கலாம் இந்த மருதாணியோட. இன்னும் கொஞ்சம் நம்ம டிகாஷன் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கடைசியாக ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணுவோம். அது என்னன்றதை பார்க்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண போகிறதில்ல. ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம்.
அப்படியே கூட லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நம்ம கயன் நல்லா இறங்கி மருதாணியோட கலர் வந்து மாறி வரும். இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதில் வந்து ஒரு தட்டு போட்டுட்டேன். ஒரு 2 மணி நேரம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஓவர் நைட் கூட தாராளமாக வைக்கலாம். நான் 2 மணி நேரம் மட்டும் வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா பிளாக் கலர் மாறி இருக்குது பாருங்கள். அங்கங்கே நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள், பிளாக்காக மாறி இருக்குது. இதுக்கு தான் நம்ம அயன் கடாயில் வந்து இதை ரெடி பண்ணி வைக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நம்ம அடுத்து வந்து இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அவரி பொடியை வந்து இதில் சேர்க்க போகிறோம். இந்த அளவுக்கு நீங்கள் அவரி பொடி எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு, மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம், 3 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி எடுத்திருக்கோம். அதே 3 ஸ்பூன் அளவுக்கு நான் அவரி பொடியும் எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஈக்குவல் குவான்டிட்டியில் நீங்கள் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து கலர் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்த்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். சூப்பராக பிளாக்காக சேஞ்ச் ஆயிருங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்புங்க. நம்பி ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்கள். உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றிடலாம். இப்போ நான் அவரி பொடியை வந்து அதே 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். டிகாஷன் மிச்சம் இருக்குல்ல நம்மக்கிட்ட தான், அதையும் இதிலேயே ஊற்றிக்கலாம். நீங்கள் அவரி பொடி ஆட் பண்ணோடனே நம்ம ஹேரில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதே டிகாஷனை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்து என்னுடைய ஹேரில் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எனக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது நீங்களும் பார்க்க போகிறீங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுருங்க. நம்ம எப்பயுமே மருதாணி அவரி ரெண்டையும் மட்டும்தான் சேர்த்து ஹேரில் அப்ளை பண்ணுவோம். ஆனால் இதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்த்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அதையும் இப்போ பார்த்துடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும் இப்படி அப்ளை பண்ணுறது நமக்கு. இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிற ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். எப்போவுமே மருதாணி அவரி நம்ம சேர்த்துட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இன்றைக்கி இதில் வந்து சேர்க்க போகிற ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் என்ன அப்படின்னா ஆப்பிள் சிடா வினிகர். இந்த ஆப்பிள் சிடா வினிகரை நான் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். ஒரு மூடி அளவுக்கு ஆப்பிள் சிடா வினிகர் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் முடி எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எடுத்துக்கிட்டோம். இந்த ஒரு முடியை நான் ஃபுல்லாக ஊற்றிடுறேன். நல்ல ஒரு கருமை நிறம் கொடுக்கும் உங்களுக்கு. நல்லா கலந்து விட்டுடலாம்.
இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் நம்ம ஹேருக்குனே தனியாக விற்கிறாங்க. இன்டெக்காக கூட எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. இப்போ உடனே நம்ம ஹேரில் இந்த டையை வந்து நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஆப்பிள் சைடர் வினிகர் சேர்த்திங்கன்னா தான் இது வந்து உங்களுக்கு நல்லா வந்து கலர் பிடிக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் கையில் யூஸ் பண்ணிங்கன்னா கை வந்து அப்படியே கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதுக்காக நீங்கள் க்ளவுஸ் போட்டு உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த ஹேர் டையை வந்து வாரத்துக்கு 2 தடவை இதை அப்ளை பண்ணுங்கள் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை அப்ளை பண்ணால் போதும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடியில் எங்கே வெள்ளை முடி இருக்குன்னு தேடுவீங்க. அந்த அளவுக்கு கருகருன்னு மாறிடும். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன்.
நான் பவுலுக்கெல்லாம் மாற்றவே இல்லைங்க. அதே இரும்பு கடாயிலே இந்த ஹேர் டையை வச்சுருக்கேன். பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் ஒன்று கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கையில் தொட்டதுக்கு என் கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு. அது போகிறதுக்கு எப்படியும் 2-3 நாள் ஆகுங்க. அது வரைக்கும் என் கையிலேயே நல்லா பிடிச்சி தான் இருக்கும். இப்போ என்னுடைய ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். ஃபஸ்ட் நான் உச்சியில் அப்ளை பண்ணிக்கிறேன். உச்சியில் பாருங்கள், நல்லா வெள்ளை முடி தெரியும் எனக்கு நல்லாவே. உள்பகுதியிலும் நிறைய இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஆயிலெலாம் தலையில் இல்லாத ஹேராக இருக்கணும். அந்த மாதிரி முடியில தான் நல்லா உங்களுக்கு பிடிக்கும். கொஞ்சம் கூட முடியில வந்து ஆயில் பசை இருக்கக்கூடாது. அது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து வேர்த்து ஈரமாக இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்ல முடி வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் ட்ரை வந்து உங்களுக்கு உடனே ரிசல்ட் கிடைக்கணும்னா நான் சொன்ன மெத்தடில் இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு கவர் பண்ணி வச்சுருங்க. அப்படி வைக்கும்பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து ஹேர் டை எந்த டையுமே யூஸ் பண்ணாதவங்களாக இருந்தால் உங்களுக்கு உடனே ரிசல்ட் கிடைக்கும். 100க்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும். ஆல்ரெடி நீங்கள் வந்து கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஆனால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல இந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணி விடுங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல நல்லாவே அப்ளை பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், எனக்கு எங்கெங்கெல்லாம் நிறைய முன்னாடி பகுதியில் நிறைய இருக்கும், அங்கெல்லாம் நல்லா நான் அப்ளை பண்ணி விட்டுட்டேன். நீங்கள் நினைக்கலாம் கெமிக்கல் ஹேர் டை மாதிரி நம்ம முடி வந்து உடனே கருமையாக மாற மாட்டேங்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக மாறாதுங்க. நீங்கள் வந்து ஒரு 2-3 தடவை நீங்கள் ஆல்ரெடி வந்து கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் லேட்டாக தான் உங்கள் முடி பிளாக்காக சேஞ்ச் ஆகும். நீங்கள் எதுவுமே அப்ளை பண்ணாதவங்களா இருந்தால் உங்கள் முடி உடனே நல்லா வந்து கருமையாக மாறும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ நான் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுட்டேன். அப்படியே ஒரு 3 ஹவர்ஸ் விட போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதுக்கு மேலே ஒரு கவர் போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் என் கை எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட.
ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் பாருங்க எப்படி இருக்குது, நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிருக்கு. பாருங்க, எல்லாம் ஒயிட் ஹேர் தெரியல, நல்லா பிளாக் ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக ரிசல்ட் இருக்கு. நல்லா பிளாக் மாதிரி இருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.